இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு ஸ்பைஸியான ஒரு நியூ ரெசிபி தான். இது வந்து மரவள்ளி கிழங்குல பண்ணுறது. இது வந்து maravallikizhangu வறுவல். ஓகேங்களா? இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம தேவையானது வந்து நம்ம வந்து maravallikkilangu வாங்கிக்கலாம். அதை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு பீஸ் குட்டி குட்டி பீசஸாக இது போல் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது போல் வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டால் தான் அது வந்து சீக்கிரமாக வேகும். அதனால் இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். குக்கரில் வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால தான் ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்ததும் இறக்கிடலாம். இது பாருங்கள், இது வந்து எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்குறதுனா இது வந்து வெடிக்கும். இது பாருங்கள் எப்படி அதோட தோல்லாம் வெடிச்சிருக்கு பாருங்கள். நடுவில் ஹோல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இது போல் தான் வந்து வெடித்த கிழங்கு வந்து இப்படி தான் வந்து வெந்துருச்சு அப்படின்னு வந்து நம்ம வந்து கண்டுபிடிப்போம். இப்போ நம்ம இதை தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தோல் நீக்கியாச்சு. நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு கிழங்கு வந்து நல்லா இருக்காது. ஒரு ஒரு கிழங்கு இது போல் மாவு மாதிரி நீங்கள் வந்து கேட்டு வாங்கணும். இது வந்து சிகப்பு maravallikkilangu அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ கட் பண்ணி ரெடி ஆகிடுச்சி. நம்ம வறுத்துடலாம். கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா இது கொஞ்சம் நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும் உப்பு. இப்போது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு மிளகாய்த்தூள் போயிட்டு மிளகாய்த்தூள் வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் ஒர்க்கு. இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும், புதுசாக இருக்கும். ஓகேங்களா? செஞ்சு கொடுங்க. இது போல் செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு கிழங்கு நல்லா இருக்காது, நீங்கள் வந்து கேட்டு வாங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சி maravallikizhangu வறுவல். எவ் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான் வியூவர்ஸ், ரெடி ஆகிடுச்சி maravallikizhangu வறுவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் வந்து உங்களை சேரும். Thanks for வாட்சிங்.